அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஃமினூன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஃமின்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். என் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக கற்றுக்கொண்டு அவர்களை நேசித்து சுவாசித்து வாழ்நாள் முழுவதும் நபி வழி முறைப்படி வாழும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. பேசுகின்ற எனக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் கேட்டதின்படி அமல்கள் செய்யும் பாக்கியத்தை வல்ல நாயகன் நம் அனைவருக்கும் தருவானாக என துவா செய்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நம் உயிரிலும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம மீது வச்சிருந்த அன்பும் அதனால் இந்த முஃமின்களுக்காக அவங்க பட்ட கஷ்டங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறுபத்தி மூணு வருட காலங்கள் இந்த பூமியில் வாழ்ந்திருக்காங்க. அதில் இருபத்தி மூணு காலங்கள் அவங்க பட்ட கஷ்டத்தை வாயால் சொல்ல முடியாது. இது எல்லாமே யாருக்காக? அவருடைய உம்மத்தான நமக்காகத்தான். அவங்க பட்ட கஷ்டங்கள் அவ்வளவு இருக்கு, சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய உம்மத்தை தான் எப்பயுமே அவர் நினைத்து கொண்டே இருப்பார். அவருடைய பிரார்த்தனைகளையும் நம்ம சேர்த்து கொண்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கேட்குறாங்க, நபியே எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நபியை வந்து கேட்குறாங்க, இந்த ஆயிஷாவை மன்னித்து விடு, அவங்க தெரிந்தும் தெரியாமலும் ஏதேனும் தவறுகள் செய்தால் மன்னிச்சிடு அப்படின்னு அல்லாஹ்கிட்ட துவா கேட்குறாங்க. இந்த துவாவை கேட்டோன்னே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து மிகவும் சந்தோஷம் அடைகிறாங்க. ஒரு நபியின் துவா ஏற்றுக்கொள்ளப்படாமல் கண்டிப்பாக இருக்காது, நீங்கள் எனக்காக துவா கேட்டது கண்டிப்பாக நடக்குமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்துல பூரிச்சு போறாங்க. அப்ப நபி என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் உனக்காக ஒரு துவா கேட்டதற்கே நீ இவ்வளவு சந்தோஷப்படுறியே, நான் என்னுடைய உம்மத்துக்காக ஒவ்வொரு தொழுகையிலையுமே நான் துவா கேட்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. மாஷா அல்லாஹ். பெத்த பிள்ளைகளுக்காக தாய் கேட்பாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் நம்மளுடைய சொந்தங்களுக்காகவும் உறவுகளுக்காகவும் நம்ம தெரிஞ்சவங்களுக்காகவும் யாரேனும் நம்ம கிட்ட துவா கேட்க சொன்னால் அவங்களுக்காக நம்ம துவா கேட்கக்கூடியவங்களா கண்டிப்பாக இருக்கிறோம். ஆனால் நம்ம பிறக்காத நமக்காக ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே நமக்காக துவா கேட்டுக்கொண்டிருக்க ஒரு மனிதனை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அது நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான். இதுலேயே நம்ம மீது எந்த அளவுக்கு பிரியமும் வைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம அனைவருமே சொர்க்கம் போகணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. அதனாலேயே ஒவ்வொரு தொழுகையிலையுமே நமக்காக துவாவும் கேட்டு வந்தாங்க. அப்படி ஒரு நாள் தான் அல்லாஹ்விடம் துவா கேட்டு அழுகுறாங்க. அது என்ன அப்படின்னா, இறைவா, நீ அவர்களின் வேதனை செய்தால் தண்டிப்பதற்கு முற்றிலும் உரிமையுள்ள உன்னுடைய அடியார்களாகவே நிச்சயமாக அவர்கள் இருக்கிறார்கள். அன்று நீ அவர்களை மன்னித்து விடுவாயானால் நிச்சயமாக நீதான் யாவற்றையும் மிகைத்தோன் ஞான மிக்கவனுமாயிருக்கின்றாய் அப்படிங்கிற அத்தியாயம் அஞ்சு நூற்றி பதினெட்டாவது வசனத்தையும், இறைவனிடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறும், என் இறைவனை, நிச்சயமாக அவை சிலைகள் மக்களின் அநேகரின் வழிகெடுத்து விட்டன. எனவே எவர் என்னை பின்பற்றுகிறாரோ அவர் என்னை சார்ந்தவராவார். எவர் எனக்கு மாறு செய்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை. நிச்சயமாக நீ மன்னிப்பவனும் மிக்க கிருபையுடையனுமாய் இருக்கிறாய் அப்படிங்கிற அத்தியாயம் பதினாலு முப்பத்தி ஆறாவது வசனம். இது ரெண்டையும் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் கையேந்தி கதறி கதறி அழுகுறாங்க. அந்த அழுகையில அவருடைய வார்த்தை, வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? என் உம்மத்தின் நிலை என்ன, என் உம்மத்தின் நிலை என்ன அப்படின்னு தான் சொல்லி பயங்கரமா அழுகுறாங்க. அப்ப அல்லாஹ் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புறாங்க, எதுக்காக என் ஹபீப் அழுகுறாங்க போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அனுப்புறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்லி கேட்குறாங்க, எதுக்காக நீங்க அழுகுறீங்க, நீங்க ஏன் அழுகுறீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் அறிந்தவன் தான், இருந்தாலும் என்னைய வந்து நீங்க எதுக்காக அழுகுறீங்க அப்படிங்கிற காரணத்தை கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி வந்து என்னோட உம்மத்தோட நிலையை நினைச்சு அழுகுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய அழுகைக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்டாங்க இல்லையா, கேட்டிருக்கீங்க. அப்ப அல்லாஹ் வந்து என்ன சொல்றான் தெரியுமா, என்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முகமதே உன் உம்மத்தார்களை அல்லாஹ் பொருத்தி கொண்டான், உமக்கு அல்லாஹ் தீங்கேதும் இழைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கூறியவாறு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்லு அப்படின்னு என்னை அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்றாங்க. மாஷா அல்லாஹ். இது முஸ்லீம் அப்படிங்கிற நூலில் பதிவாயிருக்கு. நமக்காக கதறி கதறி அழுது அல்லாஹ் கிட்ட துவா கேட்ட ஒரு ஆள் அப்படின்னா நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இறை தூதர்கள் எல்லாருக்குமே வந்து என்ன செய்வாங்களாம், அல்லாஹ் உடனே பதிலளிக்கக்கூடிய ஒரு துவாவை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த துவாவை எல்லா நபிமார்களுமே இங்கேயே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஏன் இந்த ஆது ஆது சமூகத்தோட மக்களை அழிக்கிறதுக்கு கூட அந்த துவாவை நபி வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த காலத்தில் அனுப்புனவங்க. அது மாதிரி தான் ஒவ்வொரு நபிமார்களுக்குமே ஒவ்வொரு துவா இருக்கும். அப்போ நம்ம நபிக்கும் ஒரு துவா இருக்குது சரியா? அந்த துவாவை அவங்க நினச்சா எத்தனையோ கஷ்டங்கள்லையும் யூஸ் பண்ணியிருக்கலாம். அவங்கள கொடுமைப்படுத்தும் பொழுதும் கஷ்டப்படுத்தும் பொழுதும் அவங்க செல்வ சீமாட்டாக இருக்கணும் அப்படின்னும் எவ்வளவு எவ்வளவு கஷ்டங்கள்லையுமா அந்த துவா வந்து அவங்க பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையுமே நபி அந்த துவாவை பயன்படுத்தலை. அது எதுக்காக? அந்த துவாவை பத்திரமா வச்சு மறுமையில் அவங்களுக்காக மட்டுமே அது பயன்படுத்திக்கணும்னா கண்டிப்பாக இல்லை. அந்த துவாவை அவருடைய உம்மத்தான நமக்காக தாங்க வச்சுருக்காங்க. இது இந்த நூல் பார்த்தீங்கன்னா மிர்ஹாத்துல் மஹ்பத்திஹ் அப்படிங்கிறதுல ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணுல இருக்குது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் உடனே பதிலளிக்கக்கூடிய ஒரு துவாவை நல்கியிருக்கிறான். அனைத்து நபிமார்களுமே அதை பயன்படுத்திட்டாங்க. ஆனால் நான் நாளை மறுமையில என் உம்மத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நிலையில் மரணித்து விடுபவர்களுக்கு நான் பரிந்துரை செய்வதற்காக நான் வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்ப அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நிலையில் மரணிக்கிறவருக்காக பரிந்துரை செய்வதற்காக அந்த துவாவை வச்சிருக்காங்களாம். மாஷா அல்லாஹ்.
நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம்? ஒரு அற்ப மனிதராக நம்மளாக இருந்தால் ஏதாவது ஒரு சூழ்நிலை அதை பயன்படுத்திக்குவோம், இப்பயே பயன்படுத்திடுவோம், நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நபி அவருக்காக நினச்சிருந்தாரு, அவருடைய குடம் குடும்பத்திற்காக மட்டும் நினச்சிருந்தாரு அப்படின்னா எவ்வளவோ பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் நமக்காக அந்த துவாவை பத்திரமாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, புகாரி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணில் நபி நாயகம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நீங்கள் நரகத்தில் விழுகாமல் இருக்கிறதுக்காக நான் உங்களோட இடுப்பை பிடிச்சிட்டு இருக்கிறேன், ஆனால் நீங்களோ அதையும் மீறி போய் விழுகிறீங்கன்னு. எல்லா இடத்துலையுமே நம்ம மேலே வச்சிருக்க பேர் அன்புனால அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறாங்கங்க. நம்ம நரகத்தில் விழுகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நபிகள் என்ன செய்கிறாங்களாம், நம்ம இடுப்பை பிடிச்சிட்டு நிற்கிறாங்களாம். ஆனால் நம்ம அதையும் மீறி போய் நீங்கள் நரகத்தில் விழுகிறீங்களே அப்படின்னு சொல்லி மிகவும் வருத்தத்தோட தான் சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு நம்ம மேலே பாசம் வச்சுருக்காங்க. அப்போ அவர் மேலே நம்ம எந்த அளவுக்கு பாசம் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா? இதை பற்றி புகாரி பதினாலுல சொல்கிறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எவனுடைய உயிர் எவன் கை என் கைவசம் முழுக்கிறதோ அவன் மீது ஆணையாக சொல்கிறேன், உங்களில் ஒருவர் வந்து அவரோட தந்தையையும் அவங்களுடைய மக்களையும் விட நான் மிக்க அன்பராக வர நீங்கள் ஈமான் அப்படிங்கிற சுவையை உணர மாட்டீங்க அப்படின்னு. கண்டிப்பாக இது உண்மை. நம்ம மக்கள் நம்ம மேலே இருக்கிற அன்பை விட, நம் உயிரையும் விட நம்ம யார் மேலே அன்பாக இருக்கணும்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே தான் அன்பாக இருக்கணும். அதுக்கு தகுதியானவர் கண்டிப்பாக நமது நபி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான் திருமறை குர்ஆன்ல, நபியே நான் உம்மை உலக மக்கள் அனைவருக்குமே அருள் கொடையாக அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு அத்தியாயம் ரெண்டு இருபத்தி ஒன்று நூற்றி ஏழுல இருக்கு. கண்டிப்பாக இந்த உலக மக்களுக்கு எல்லாத்துக்குமே நபிகள் நாயகம் ஒரு அருள் கொடை தான் அதில் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. நபி வந்த அந்த இருபத்தி மூணு வருடம் நபித்துவத்தில் எத்தனையோ எத்தனையோ மாற்றங்கள்ல செஞ்சுருக்கிறாங்க. அதில் ஒரு சில விஷயம் சொல்கிற கேளுங்க. தகரம் போல இருந்த மனிதனெல்லாம் தங்கமாக மாற்றிருக்காங்க. அப்போ அது ஒரு ஒரு கொடை தானே. அது மட்டும் இல்லை, சின்ன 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 விஷயங்களுக்கெல்லாம் ரத்தத்தை வந்து ஓடும் காலத்தில் அந்த ரத்தத்தோட மதிப்பை நமக்கு உணர வச்சுருக்காங்க. அதுவும் நம்ம ஒரு கடை அருள் கொடை தானே. வீட்டில் மதுபானங்களை டேங்கு டேங்காக அடுக்கி வச்சிருந்த சமயத்தில் தெருக்களில் ஊற்றி மது ஆறுகளாக ஓட வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு அருள் கொடை தானே. பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்த காலத்தில் பெண்களின் மகிமையை எடுத்து சொன்னது ஒரு அருள் கொடை தானே. உயர்குலம் தாழ்குலம் அப்படின்னு இருந்த போது அனைவருமே அல்லாஹ்வின் அடிமைதான் அப்படிங்கிற ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்தினது ஒரு அருள் கொடை தானே. மக்கத்து காஃபிர்கள் தமக்கு எவ்வளவுதான் துன்பம் தந்தாலும் அவங்கள மன்னிச்சு கொண்டே இருந்த ஒரு அற் அழகான ஒரு விஷயம், அது ஒரு அருள் கொடை தானே. நாசத்தை கூடிய நயவஞ்சகனின்னு கூட நளினத்தை காமிச்சிருக்காங்கங்க நம்ம நபி. அதுவும் ஒரு அருள் கொடை தானே. தன்னை கல்லாலும் சொல்லாலும் துன்பி துன்பத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட அவங்களுக்கு எதிராக துவா கேட்காம அவங்கள மன்னிக்க சொல்லி துவா கேட்டிருக்காரு. அப்போ அதுவும் ஒரு அருள் கொடை தானே.
இந்த ஒரு விஷயம், அதாவது எதிராக வந்து துவா கேட்காம அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையாம அப்படின்னு சொல்லி துவா கேட்டிருக்காங்க. இது வந்து புகாரி மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழுல இருக்குது. அது மட்டும் இல்லை, உணவில் விஷம் கலந்தவர்கிட்ட கூட, பேச்சில் விஷம் கலந்தவர்கிட்ட கூட, முனாஃபிக்கிட்ட கூட, குப்பையை கொட்டியவன்கிட்ட கூட அன்பாக நடந்திருக்காங்க நம்ம அன்பு நபி. அப்போ அதுவும் ஒரு அருள் கொடை தானே. போரில் கூட பெண்களையும் குழந்தையும் கொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு அழகான விஷயத்தை எடுத்துரைத்திருக்கும் ஒரு அருள் கொடையை தானே. தீயவர்கள்ட்ட கூட நல்ல முறையில் நடக்கணும் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்காங்க, அதுவும் ஒரு அருள் கொடை தானே. தன்னோட வாழ்க்கையில ஒரு முறை கூட பாவம் செய்யாமல் வாழ்வதும் ஒரு அருள் கொடை தானே. தன்னோட வாழ்க்கையில தன்னிடம் யாரேனும் உதவி அப்படின்னு கேட்டு வந்தா அதை ஒரு முறை கூட நம்ம நாயகம் செய்யாமல் இருந்ததே இல்லை, அதுவும் ஒரு அருள் கொடை தானே. நம்ம சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வதும் ஒரு அருள் கொடை தானே. இது ஒரு சின்ன விஷயங்கள் தான். ஆனால் நபிகள் எவ்வளவோ விஷயங்கள் நம்மளுடைய உம்மத்துக்காகவும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்பேற்பட்ட நபி பாருங்க, எந்த அளவுக்கு நம் மீது எந்த அளவுக்கு பாசம் வைத்திருந்தா. ஒரு தாய் எப்படி ஒரு த நம்மளுடைய குழந்தை தவறான வழிக்கு போகுதுன்னா அதை வந்து நம்ம தண்டித்து நம்ம மாற்றுறோமோ, அதே மாதிரி தான் அவருடைய உம்மத்துகள் வந்து தவறான வழிக்கு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத எவ்வளவோ வகையில் போ போராடி இருக்காங்க. நம்ம கூட நம்ம பிள்ளைகள் வந்து ரொம்ப தவறு செய்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையிலேருந்து நம்ம திட்டவும் செய்கிறோம், ச என்னமோ அந்த குழந்தைகளை ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னு நம்ம கேட்கவும் சொல்கிறோம். ஆனால் நம்ம நபிகள் நாயகம் பொறுமை காத்தே நம்மளை நல்வழிக்கு மாற்றிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அன்பு கொண்ட உள்ளம் தான் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வாழ்ந்த காலத்தில் எவ்வளவோ கஷ்டங்களையும் அனுபவிச்சிருக்காங்க. அதை சகித்து கொண்டதும் நமக்காக தான் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்காக அன்பு பொழிஞ்சிருக்கிறாங்க, நமக்காக எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டிருக்காங்க. அந்த பட்ட கஷ்டங்கள்னால தான் இப்போ நம்ம ஒரு உண்மையான சத்தியமான மார்க்கத்தில் இருக்கிறோம். இந்த மார்க்கத்தை எத்தி வைக்கிறதுக்கு அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? மக்கா நகரில் இஸ்லாத்தை எடுத்து சொல்லும் ஆரம்ப காலத்தில் குறைசி தலைவருங்க அவங்கள தலையில் மண்ணள்ளி போட்டாங்க. அப்பையும் பொறுமை காத்தாங்க. எதுக்காகங்க? நீங்களும் நானும் நல்ல மா மூமினாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தானே. காபாவில் இறைவனை வணங்கிய நிலையில் சுஜூதில் இருக்கும் பொழுது நாற்றம் எடுக்கும் ஒட்டகத்தின் குடலை வந்து கழுத்தில் போட்ட போதும் தாங்கி கொண்டாங்க. எதுக்காக? நீங்களும் நானும் நரக நெருப்புலேருந்து விடுதலை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தானே. பாவிகள் பாறாங்கற்களை தூக்கி வந்து கழுத்தில் வைக்க பார்க்க தலைபாரம் தாங்க முடியாமல் அப்படியே சுஜூதில் இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய செல்ல அருமை மகள் அங்கே ஓடி வந்து கதறி அழுது மினிக்கே அந்த கல்லை அகற்றாங்க. அப்போ தலையை உயர்த்தி நம் நபி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியுமா? அழாதீர், அழாதே என் அருமை மகளே, நிச்சயமாக உமது தந்தை அல்லாஹுக்கு அருள் அல்லாஹ் வந்து உதவி புரிவான் அப்படின்னு தம் மகளை தான் தேத்திருக்காங்க. அந்த அளவுக்கு பொறுமையும் சகிச்சு கொண்டாங்க. எதுக்காக?
நீங்களும் நானும் நல்ல ஒரு மார்க்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது தானே. செல்வ சீமாட்டியை வந்து திருமணம் செஞ்சாங்க. நம்ம கத்திஜா ரலியல்லாஹு அவங்கள கல்யாணம் பண்ணி அவங்க எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், நல்ல வாழ்க்கைகளையும் சுபயோகங்களையும் அனுபவிச்சிருக்காங்களாம். ஆனால் அவங்க கல்லடியும் சொல்லடியும் காயங்களும் ஏற்றது எதற்காக? இந்த இஸ்லாம்ங்கிற இனிய செய்தியை இறக்கி வச்சு எல்லாரும் நல்முறையில் வாழணும் அப்படிங்கிறது எதுக்காக? நீங்களும் நானும் நேரான வழியில் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தானே. உக்பா இப்னு அபிமுயித் அப்படிங்கிறவன் அல்லாஹோட விரோ விரோதியாக இருந்தார். அவன் என்ன செஞ்சா தெரியுமா? நம்ம நபியை கழுத்துல துண்டை போட்டு இறுக்கி மூச்சு கூட விட முடியாம முகம் சிவந்த நம்ம நபி க முட்டிக்காலை போட்டு கீழே இருக்காங்க. அப்ப காபாவை சுற்றி இருந்த எல்லாரும் கேலியும் கிண்டலும் பேசி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த வலியும் வேதனையும் கூட தாங்கி கொண்டாங்க. எதுக்காக? நீங்களும் நானும் சுவனம் செல்லணும் அப்படின்னு தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருபத்தி மூணு வருட காலங்களாக சரியான தூக்கமும் உறக்கமும் இல்லாமல் இருக்காங்க. எதுக்காக தெரியுமா? ஒரு நாள் அவங்க புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, அவங்களுடைய அன்பு மனைவி, ஏன் நீங்கள் வந்து தூங்காம இருக்கிறீங்க, புரண்டு புரண்டு படுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நபி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? தூக்கத்தில் என் நிறைவு தொலைந்து விட்டது கதிஜாவே அப்படின்னு சொல்லிட்டு என் இறுதி மூச்சு வரை நான் ஓயாமல் போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக? அவருக்காகவும் அவருடைய குடும்பத்துக்காகவுமா? கண்டிப்பாக இல்லை, நமக்காக மட்டும்தான் இந்த அளவுக்கு அவங்க வந்து பொறுமை காத்திருக்காங்க. தூக்கம் இல்லாமையும் அந்த இஸ்லாத்தை போதித்து நம்ம எல்லாருமே வந்து உலக மக்கள் எல்லாமே முஃமினாக இருக்கணும், நல்ல ஒரு நிலையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதுலேயும் வந்து மிகவும் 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 கஷ்டப்பட்ட ஒரு இடம் அவர் டயம் அப்படின்னா தாயிப் நகரெல்லாம். நம்ம கண்டிப்பாக வந்து அதை கேட்டிருப்போம். அந்த அளவுக்கு வலியும் வேதனைகளும் நிறைந்த நாட்கள் அப்படின்னா அந்த தாயிப் தான். தயவு தாட்சணமே இல்லாமல் அந்த கயவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, கல்லால் அடித்தாங்க. அப் அவங்களுடைய பாதங்களில் இருந்து ரத்தம் வழிந்து ஓடிக்கொண்டே இருந்துச்சாம். அப்போ கூட அந்த பாவிகள் வந்து அதை விடாமல் கல்லை விட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து காலிலிருந்து ரத்தம் ஓடுறது. அதுலேயுமே ஓடி போய் ஒரு இடத்துல அமர்ந்து உட்காந்து நான் ஏன் அவருடைய கஷ்டத்தை நினச்சி தான் அழுகிறாரே தவிர அப்போ கூட யாரையும் சபிக்கலை, சபிக்கவும் இல்லை, கல்லாலையும் அடிக்கவும் இல்லை. அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தது யாரு? நம்ம நபிங்க. அது யாருக்காக? நீங்களும் நானும் நல்ல வழியில் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு தாங்க. அதே மாதிரி தான் உஹது போரில் பட்ட சிரமங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க. அவரோட பல்லு உடைஞ்சது, படுகுழியில கூட தள்ளுனாங்க, முகமெல்லாம் ரத்தம் வழிந்தோடும். அப்போ கூட சுடுசொல் கூட அவங்க வாயிலிருந்து வெளியில வரல. ரத்த ஆறா ஒரு முகத்துல இருந்து போகுது. அப்போ கூட என்ன செய்யலை, அந்த மக்களுக்காக வந்து எதிராக அவங்க வந்து பிரார்த்தனை செய்யலை. அந்த அளவுக்கு பொறுமை காத்தவர் அப்படின்னா நம்ம முகமது நபி அவங்க தான். அந்த முகத்துல ஓடுற ரத்தத்தை தொடச்ச உடனே என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த மக்களுக்கு நான் என்ன செஞ்சேன், என்ன தப்பு பண்ணுனேன், ஒரு சத்தியமான மார்க்கத்தை எடுத்து தானே உரைத்துறேன், அதுக்காக ஏன் என்னை இந்த அளவுக்கு துன்புறுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கஷ்டத்துலேயும் கூட வந்து சொல்லத்தான் செஞ்சுருக்காங்களே தவிர அவங்கள சபிக்கவே இல்லை. கூடியிருந்த நபி தோழர்கள் எல்லாமே சொல்கிறாங்க, இறை தூதரே இவங்களை சபியுங்க சபியுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நபி என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ் என்னை இந்த உலகத்துக்கு அருள் கொடையாக தான் அனுப்பியிருக்கான், என்னை வந்து அருள் கொடையாக தான் அனுப்பியிருக்கானே தவிர இந்த மக்களை சபிக்கிறதுக்கு அனுப்பலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நொடியில் கூட நபிகள் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? யா அல்லாஹ் இந்த மக்களை அறியாமல் செய்துட்டாங்க, இவர்களை நீ மன்னிப்பாயாக அப்படின்னு எதிரிகளுக்கு கூட என்ன செஞ்சிருக்காங்க, இறைவன்ட்ட மன்றாடி துவா கேட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட தியாகம் வந்து யாருனால முடியும் சொல்லுங்க? நீங்களும் நானும் முஃமினாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தானே. அன்னைக்கு ஒரு நாள் முகு அன்று ஒரு நாள் வந்து உஹது போரில் மரண மரணமாயிருக்க நிறைய பேர் வந்து ஷஹீதானவங்களை போய் தரிசிக்க போயிருக்காங்க நபிகள் நாயகம். அவங்கள பார்த்த எல்லாரையும் கதறி கதறி வந்து அழுகுறாங்க. அப்போ சுற்றி இருந்தவங்கெல்லாம் வந்து இறை தூதரே ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எனது சகோதரர்களை நினைத்து அழுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, உங்களுக்கு தான் சகோதரரே இல்லையே, அப்புறம் ஏன் நீங்கள் அவங்கள வந்து நினச்சி அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க தெரியுமா? எனது சகோதரர்கள் எனக்கு பின்னால் வரக்கூடியவங்க, என்னை பார்க்காமலேயே என் மீது ஈமான் கொண்டவங்க, அகமது அப்படிங்கிற பெயர் கூ பெயருக்காக மட்டுமே என் மீது நம்பிக்கை கொண்டு அன்பை வெளிப்படுத்துபவர்களே. ஏன் நீங்களும் நானும் இந்த உலகத்துல நல்ல வகையில வாழணும் தான். நம்மளை நினச்சி அவருக்கு பின்னாடி வரக்கூடியவங்க எல்லாருமே சகோதரர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவரை என்னை பார்க்காமே ஈமான் கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லியிருந்திருக்காங்க. இந்த அளவுக்கு என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு நன்மைகளை நம்ம மேலே அன் பெறணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவ்வளவு கடந்த அன்பை வச்சிருக்காரு அப்படின்னா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த அளவுக்கு அன்பு வச்சிருந்த நம்மளுடைய நபிக்கு நம்ம என்ன அளவுக்கு அன்பு வச்சிருக்கோம், அந்த பெருமானாருக்கு நம்ம என்ன கைமாறு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? அவங்களுக்கு கைமாறு அப்படிங்கிறது பொருளோ அதுவோ கிடையாதுங்க. அவங்களுடைய காட்டி தந்த நல்ல வழியில பண்பாட்டை நம்ம பின்பற்றுறோம் அப்படின்னாவே இதுதான் அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கைமாறு. அவர் எந்த அளவுக்கு அழகான முறையில் வாழ்ந்து அவருடைய உம்மத்து எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிறத வாழ்ந்து காமிச்சாங்களோ, சொல்லி செயல்பட்டாங்களோ அதன்படி நம்ம நடந்தாவே அவருக்கு உச்சி புகுந்து போயிடும். என்னுடைய உம்மத்து நான் சொன்ன விதத்துல நடந்துக்கிறாங்கன்னு அவர் அளவு கடந்த அன்பமும் பெறுவாங்க. ஆனா இப்ப இருக்க காலத்துல அவங்க கற்றுத்தந்த பண்பாட்டை எல்லாமே ஓரமா நம்ம ஒதுக்கி வச்சுட்டு அவங்க என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதை வந்து சில பேர் செயல்படுத்தி கொண்டு முஃமின் அப்படின்னு வாழக்கூடியவங்களாக இருக்கிறோம். அவங்கள முன்மாதிரியா முகமது நபி தான் நம்மளுடைய முன்மாதிரி. அதை வந்து நம்ம நம்ம நெஞ்சு நிமித்தி சந்தோஷமா சொல்லலாம். ஆனால் இப்போ இருக்க காலத்தில் சினிமா மோகங்களிலும் அரசியல் கட்சிகளிலையும் நம்ம காமிச்சு இவங்க தான் நமக்கு முன்மாதிரி அப்படின்னு நம்ம சொல்லி வாய் கூசாமல் தவறுகளை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுடைய ரோல் மாடல் யாரு? நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அவங்கள காமிச்சு தந்த சுண்ணாவான பாதையில தான் நம்ம நடக்கணுமே தவிர அவங்க ஹராம் அப்படின்னு சொன்ன பாதையில எந்த ஒருமே நம்ம நடக்கக்கூடாது.
மறுமையில் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிபாரிசு பெற்றவங்களாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம வந்து வழிகாட்டுதலாக இருக்கணும். இந்த இதுக்கு எத்தனையோ நபித்தோழர்கள் வந்து அந்த நேசத்தை இருக்காங்க. அவர் சொல்கிற ஒரு வார்த்தையை கூட தட்ட மாட்டாங்க. அவருடைய மகளாக இருக்கட்டும், அவருடைய நபி தோழர்களாக இருக்கட்டும், யாருமே நபி சொல்கிறாங்க அப்படின்னா அவருடைய வார்த்தைக்கு அப்படியே கட்டுப்பட்டு நடப்பாங்களாம். அவரை மறுமையில் அவர் சிபாரிசு பெறக்கூடியவர்களாகவும் அவர் கூட மறுமையில் வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவர் காட்டி தந்த வழிமுறைகளை நம்ம அப்படியே பின்பற்றியவர்களாக வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நம்ம என்ன செய்கிறோம்? பேருக்கு நபிகளோடு அப்படின்னு சொல்லி கொண்டு அவர் சொல்லாத விஷயங்கள்லாம் அவர் பிறந்த நாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதை உலக மக்கள் அனைவரையும் செய்யவும் தூண்டுற அளவுக்கு பாவங்களை சேர்த்து கொண்டு இருக்கிறோம். தர்கா வழிபாடுகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன அநாகரிகங்களாக இருக்கட்டும், நபி என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களோ இல்லாத நாட்கள் எல்லாம் மிகவும் மிகவும் விமர்சனமாக நம்ம செயல்படுத்தி கொண்டு, நான் அதை கேட்டேன் நபிகள் நாயகம் அப்படின்னு அவங்களுடைய பேரையே வந்து அதுக்கு நம்ம சொல்கிறோம். ஆனால் நபியோட காட்டி தந்த வழி அது கிடையாது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு பார்க்கணும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய சந்ததியார்களுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்படிப்பட்ட அன்பு நிறைந்தவர்களோட காட்டி தந்த வழிமுறைகள், ஆடை ஒழுக்கங்களாக இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இந்த இருக்க ஃபேஷன் அப்படிங்கிற பேரில் அந்த ஆடை அணிகலங்கள்லாம் மறைஞ்சு போயிடுச்சுங்க. தாடி வச்சா சுன்னத்து அப்படிங்கிற பேரில் அதை கையில படுவாங்கன்னு சொல்லிட்டு அதை கூட வைக்க யோசிக்கக்கூடிய காலங்களாக ஆயிடுச்சுங்க. அவருக்காக நம்ம ஒரு சலாம் சொல்கிறோம் அப்படின்னா, சலவாத் அவர் பேரில் ஓதுறோம் அப்படின்னாலுமே அதுக்கான நன்மையும் நமக்கு எத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதை நம்ம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடியவங்களாக இருப்போம். நம்ம மக்கள்கிட்ட, நம்ம குழந்தைங்க கிட்ட நம்பிப்பட்ட கஷ்டங்களும் எதற்காக இந்த கஷ்டங்கள் பட்டாங்க அப்படின்னு சொன்னாவே அவங்க தவறான வழிக்கு கண்டிப்பாக போக மாட்டாங்க. நம்ம அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள்கொடையான ஒன்று நபிகள் நாயகம். அந்த அருள்கொடை அவர்கள் செய்து கொடுத்த எவ்வளோ வழிகளையும் சத்தியமான மார்க்கத்தில் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம நம்ம குழந்தைகளுக்கு எத்தி வச்சோம் அப்படின்னாவே நம்ம குழந்தைகள் கண்டிப்பாக தவறான வழியில் போக மாட்டாங்க. இந்த பயான் மூலியமாக கண்டிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம மேலே வச்ச அளவு கடந்த அன்பை நம்ம தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக நம்மளும் அவங்க மேலே நம் உயிரையை விட அளவு கடந்த அன்பை நம்ம வைக்கக்கூடியவர்களாகவும், அவர் என்ன பாதையில் வழி நடத்தினாங்களோ அதையே நம்மளும் நம்மளுடைய வம்சாவளிகளும் செய்யக்கூடியவர்களாகவும் இன்ஷா அல்லாஹ் இருக்கலாம். இது மாதிரி நபிகள் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து அளவு கடந்த அன்பு நம்ம மேலே வச்சுருக்காங்க. அல்லாஹ் இவ்வுலக வாழும் நம் முஸ்லிம்கள் அனைவரையும் தீய அவப்பெயர்களை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து அவனது பேரருளை ஈருலகிலும் நிரப்பமாக தருவானாக. ஆமீன் என துவா செய்தவளாக எனது உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.